நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்கு இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துல தான்
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்று ஒரு தெய்வீகமான கீர்த்தனை, நாராயணன் பற்றிய சிந்தனை. வாழ்க்கையில் வளங்கள் வேண்டும், இறுதியில் முக்தி வேண்டும் என்று நினைப்பவர்கள் வைணவ பெருத்த பெருந்தகைகள் இந்த கீர்த்தனையை கேளுங்கள். உண்மையில் நல்ல வரங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த கீர்த்தனையை வரிகளாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் படிச்சிருக்கலாம். வேணும்னா அதை இறக்கி படிங்க, இல்லைன்னா இதையே போட்டு கேளுங்க. சரியா? நாராயண பற்றிய கீர்த்தனை, அந்த நாராயண பற்றி நம்ம சிந்திப்போம். என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா? என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா? நாராயணா பிரம்ம பாராயணா, நாராயணா பிரம்ம பாராயணா. என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா? ஏழேழு ஜென்மங்கள் நான் செய்த பாவத்தை, ஏழேழு ஜென்மங்கள் நான் செய்த பாவத்தை பொடி பொடியாக்கிடு நாராயணா பிரம்ம பாராயணா, நாராயணா பிரம்ம பாராயணா. என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா?
மகாபலி செய்த புண்ணியம் என்ன, மகாபலி செய்த புண்ணியம் என்ன, இரணியன் செய்த தவம்தான் என்ன, இரணியன் செய்த தவம்தான் என்ன தெரியலையே நாராயணா நாராயணா சத்யநாராயணா. நாரதர் நாவினில் நர்த்தனமாடியே, நாரதர் நாவினில் நர்த்தனமாடியே ஈரேழு புவனங்கள் வலம் வரும் நாராயணா. நாரதர் நாவினில் நர்த்தனம் ஆடியே ஈரேழு புவனங்கள் வலம் வரும் சத்யநாராயணா. என் தலை மீது உன் பாதத்தை வைத்திட மாட்டாயா நாராயணா நமோ நாராயணா. கஜேந்திரன் அழைத்ததும் ஓடோடி வந்து முக்தியை தந்தாயே நாராயணா. கஜேந்திரன் அழைத்ததும் ஓடோடி வந்து முக்தியை தந்தாயே நாராயணா நாராயணா கஜேந்திர வரத நாராயணா. சர்வலோகங்களிலும் சர்வமாயிருக்கின்ற, சர்வலோகங்களிலும் சர்வமுமாயிருக்கின்ற நாராயணா வைகுண்ட நாராயணா நாராயணா வைகுண்ட நாராயணா. என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா. சூரியன் தேரிலே பன்னிரு மாதங்கள், சூரியன் தேரிலே பன்னிரு மாதங்கள் பன்னிரு ரூபங்களாய் வலம் வரும் நாராயணா. சூரியன் தேரிலே பன்னிரு மாதங்கள் பன்னிரு ரூபங்களாய் வலம் வரும் நாராயணா கேசவ நாராயணா. வேதங்கள் புராணங்கள் சாஸ்திரங்கள் கீதை பாகவதம் நாராயணியம் வடிவம் நாராயணா ஞானானந்த நாராயணா நாராயணா ஞான நந்த நாராயணா. என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா என் தலை மீது உன் திருப்பாதத்தை வைத்திட மாட்டாயா நாராயணா பிரம்ம பாராயணா நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா. எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.